உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னா அதுக்கு முன் அனுமதி வாங்கணும் அப்படின்ற இந்த தீர்ப்பை உடனே பரிசீலனை பண்ணணும். ஏன்னா வர்மா அவர்கள், அதாவது நீதிபதி வர்மா அவர்கள் மீது எஃப்ஐஆர் கூட போட முடியாம இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். இதுக்கு பின்னாடி பெரிய சுறாக்கள் யாரோ இருக்கிறாங்க, இதை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு துணை ஜனாதிபதி தன்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன் எஃப்ஐஆர் அவர் மேல பதியப்படல, இதுக்கான காரணம் என்ன, அவர் பெரிய சுறாக்கள் யாரை சொல்றாரு? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. அதாவது துணை ஜனாதிபதி தன்கர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு பரபரப்பா ஒரு இதை கேட்டிருக்காரு. அதாவது என்னன்னா, என்ன கொஸ்டின் கேட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் அந்த பெரிய சுறாக்கள், ஜஸ்டிஸ் வர்மா இருக்கார்ல, யஷ்வந்த் வர்மா, அவர் மீது ஏன் இன்னுமே எஃப்ஐஆர் போடல, அப்போ இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, உடனே இதை நம்ம கண்டுபிடிச்சாகணும். பணம் வாங்கினது இவர் தான், பணம் கொடுத்தது யாரு, இந்த பணம் எதுக்காக கொடுக்கப்பட்டது, ஒரு நீதிபதி வீட்டில் எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சு, அப்போ இவர் எந்த கேஸ்க்காக இதை வாங்கினாரு, இதனால யார் பயனடைஞ்சாங்க, இதெல்லாம் நீங்கள் வந்து உடனே கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும். இதே ஒரு சாதாரண ஆள் பண்ணியிருந்தா உடனே அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டு இப்படியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, தண்டனை கொடுக்கறதுக்கு நோக்கி நம்ம போயிருப்போம். ஆனால் ஒரு ஜட்ஜுன்ற காரணத்துக்காக ஏன் அவரை காப்பாற்றப்படுகிறாரா, அப்போ இதுக்கு பின்னாடி இருக்க அந்த பெரிய சுறா யாரு, ஏன் எஃப்ஐஆர் போடல அப்படின்னு அவர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு உச்ச நீதிமன்றத்தை பார்த்து. இப்போ நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, என்னடா இது, நம்ம இந்தியாவில தான் இருக்கோமா, பேசுறது தன்கர் தானா, திடீர்னு என்ன நீதி நேர்மை நியாயத்தை பத்தி இவருக்கு அக்கறை வந்துச்சு, வழக்கமாக அப்படி பேச மாட்டாரு, யாரையாவது ஏதாவது விமர்சனம் பண்ணுவார், ஏதாவது மக்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு சொல்லிட்டா உடனே வந்து ஏவு ஏவுகணை போடுறீங்க, அணுகுண்டு போடுறீங்க, சுப்ரீம் கோர்ட்டா சூப்பர் கோர்ட்டா அப்படின்லாம் தானே கேட்பாரு. என்ன ஆச்சு திடீர்னு ஞானோதயம் வந்திருக்கு அப்படின்ற கொஸ்டின் தான் நம்மளுக்கு வருது. இருந்தாலும் இதோடைய உண்மைத்தன்மை, அதாவது மேலாப்புல பார்க்கும்போது அப்படி அப்படிதான் இருக்கும். ச தன்கர் அவர்கள் வந்து ஏதோ நீதி நியாயத்தை நிலைநாட்டுறதுக்காக அப்படி கேட்குறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் பின்னாடி இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசும்போது பின்னாடி தெரியும் அவர் ஏன் இந்த வேலையை இந்த கே இந்த கொஸ்டினை கேட்டிருக்காரு அப்படின்னு. ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதாவது நாட்டில் ரொம்ப பரபரப்பாக நீதித்துறையிலேருந்து அரசியல் துறை வரை எல்லா இடத்துலையுமே ஒரு பரபரப்பு ஏற்படுத்தின விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி இந்த யஷ்வந்த் வர்மா இருக்கார் பார்த்தீங்களா, டெல்லியோட ஹைகோர்ட்டோடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர் வந்து அவருடைய வீட்டில் வந்து தீ பிடிச்சிருச்சு. அதை அணைக்கிறதுக்காக தீயணைப்பு துறை போகிறாங்க. அப்படி தீ அணைக்கும் போது கிட்டத்தட்ட பதினைந்து கோடிக்கும் மேற்பட்ட மதிப்பு இருக்கக்கூடிய பணம் வந்து எரிந்த நிலையில கண்டெடுக்கப்படுது. எப்படி இவருக்கு இவ்வளோ பணம் வந்திருக்கும்? அப்போ அது வந்து ஒரு சரியான முறையில் வந்து பணமாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு நீதிபதி வீட்டில் இவ்வளோ பணம் எப்படி வந்துச்சு அப்படின்ற பரபரப்பு ஏற்பட்டு அதுக்காக உடனே வந்து நீதிபதிகள்லாம் ஒன்று சேர்ந்து அவர் மேலே விசாரணை வைக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போதைய தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சய் கண்ணா அவர்கள் வந்து உத்தரவிடுறாரு. ஸோ விசாரணையெல்லாம் நடக்குது. விசாரணை நடஞ்சு அறிக்கை கொடுக்குறாங்க. அப்பயும் பத்தாது அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாருன்னா மூன்று நீதிபதிகள் கொண்ட ஒரு குழுவை வந்து அமைக்கிறாரு. ஸோ பஞ்சாப் ஹரியானாவுடைய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியும் மற்றும் இமாச்சல பிரதேசோடைய ஹைகோர்ட் தலைமை நீதிபதி மற்றும் கர்நாடகாவுடைய ஹைகோர்ட் தலைமை நீதிபதி, இப்போ இவங்க மூணு பேருடைய குழுவை வச்சு இவங்களை வச்சு இந்த விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி இவர் பேர்ல விசாரணை பண்ணப்படுது. விசாரணை பண்ணப்பட்டு அந்த அறிக்கையும் இவங்க சமர்ப்பிக்கப்படுது சஞ்சய் கண்ணா அவர்களிடம். அது மட்டும் இல்லாம இந்த நீதிபதி வர்மா இருக்கார் இல்லையா, இவரை விசாரணை பண்ணும்போது அவர் கொடுத்த வாக்குமூலத்தையும் வந்து எடுத்துக்கிறாங்க. இந்த அறிக்கை மற்றும் இந்த ஜட்ஜு வர்மா இருக்கார்ல, இவருடைய வாக்குமூலம் இந்த ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து சஞ்சய் கண்ணா அவர்கள், இந்த தலைமை நீதிபதி சஞ்சய் கண்ணா அவர்களிடம் ஒப்படைக்கப்படுது. அவர் என்ன பண்றாருன்னா இதை அப்படியே வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கும் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கும் வந்து இதை அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ அனுப்பி வச்சா அவங்க கிட்ட தான் இந்த அறிக்கை வந்து இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த இங்க என்ன ஆகுதுன்னா அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டே ஆகணும், உடனடியாக நடவடிக்கை எடுக்க எடுத்தாகணும். இதே ஒரு சாதாரண மனிதன் இந்த வேலையை செஞ்சிருந்தா நீங்கள் வந்து வேற மாதிரி நடவடிக்கை எடுத்திருப்பீங்க இல்லையா, இவர் மேலே ஏன் எடுக்கல? அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து அப்போ தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சய் கண்ணா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு எந்த கேஸும் கொடுக்காதீங்க, இப்போதைக்கு எந்த கேஸும் அவர் எடுத்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த விசாரணை எந்த எந்த கேஸும் விசாரணை பண்ணாமல் இது பண்ணிடுறாங்க. ஸோ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து எப்படி ஒரு தீர்வாகும், அது ஒரு சிவில் நடவடிக்கை தானே, ஸோ தண்டனை நடவடிக்கை எடுக்கணும். அதனால தண்டனை நடவடிக்கை எடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் அவர் மேலே என்ன பண்ணணும், எஃப்ஐஆர் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணணும். அதை நீங்கள் பண்ணாமல் விட்டது தப்பு, அதனால உடனடியே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கே மனுவை வந்து அவங்க தாக்கல் பண்றாங்க. இதை வந்து உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இரண்டு பேர் விசாரிக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிபதி அபாய் ஓகா மற்றும் நீதிபதி உஜ்ஜல் புயான். இவங்க இவங்க ரெண்டு பேர் தான் வந்து விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணைக்கு எடுக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை அப்படியெல்லாம் வந்து எஃப்ஐஆர் போட முடியாது, ஏன்னா இதுக்குன்னு சில விதிமுறை இருக்கு, அந்த விதிமுறையை நீங்க ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன விதிமுறை அப்படின்னா, அதாவது ஒரு ஒரு நீதிபதியை வந்து அந்த பொறுப்புல வைக்கிறதோ இல்லை அந்த பொறுப்புல எடுக்கிறதோ நீதிமன்றத்துக்கிட்டயோ இல்லை தலைமை நீதிமன்றத்துக்கிட்டயோ இல்லை, அந்த பொறுப்பில் உட்கார வைக்கிறது எல்லாமே யார் யார் அந்த பொறுப்பில் உட்கார வைக்கிறாங்களோ அவங்க தான் அந்த பொறுப்புலேருந்து, அதாவது நீதிபதி பொறுப்புலேருந்து எடுக்கிற பவர் அவங்களுக்கு தான் இருக்குது. அதனால தான் அந்த அறிக்கையை வந்து யாருக்கு அனுப்பப்படுதுன்னா துணை ஜனாதிபதி அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும், அதாவது பிரதமர் அவர்களுக்கும் அனுப்பப்படுது. ஸோ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்த அனுப்பப்பட்டது பார்த்தீங்களா இந்த அறிக்கை, இந்த அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு யாருக்குமே தெரியல, உங்களுக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த ரெண்டு இந்த விசாரணை குழு நடந்துச்சு பார்த்தீங்களா, இந்த விசாரணை குழு விசாரணை பண்ணி இதுதான் இதுதான் தப்பு, இப்படிதான் நடந்திருக்கு, இவர் மேலே இந்த நடவடிக்கையெல்லாம் எடுங்க, அது எஃப்ஐஆர் போடுறதா இருக்கட்டும், இல்லை அவர் மேலே வந்து குற்றவாளி நிரூபணமாயிருக்கு, அவரை அவரை வந்து குற்றவாளியா அறிவிங்க, தண்டனை கொடுங்க அப்படின்னு என்ன வேணாலும் எழுதியிருக்கலாம். ஆக ஏற்கனவே அவர் மேலே இந்த மாதிரிலாம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை அவர்கிட்ட இருக்கும்போது அந்த அறிக்கையில என்ன இருக்குன்னே தெரியாம நாங்க எப்படி புதுசா இதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியும்? அப்படி செய்ய முடியாது. ஸோ அவங்க அதை செய்யற செய்யாத பட்சத்துல தான் நீங்க வந்து எங்ககிட்ட இதை நீங்க சொல்லியிருக்கணும். ஆக நான் வந்து இந்த எஃப்ஐஆரை எடுத்துக்க முடியாது. அதாவது எஃப்ஐஆர் நீங்க போட முடியாது, பதிய முடியாதுன்னு நான் சொல்லலை. இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது அதுக்கு நடுவில் நாங்கள் எப்படி இதை வந்து தலையீடு பண்ணி அதை நாங்கள் செய்ய முடியும்? ஆக அது நடக்காத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்க, அதாவது யார் இந்த எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும், ஜட்ஜு வர்மா மேலே வந்து இந்த மாதிரி ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும் அப்படின்னு யார் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேத்யூ நெடும்பாரா அப்படின்றவரும் இன்னும் மூன்று வக்கீலும் சேர்ந்து தான் இந்த மனுவை வந்து தாக்கல் பண்றாங்க. அவர் தான் நேர்லயும் வந்து ஆஜராகிறாரு. அவர் நேர்ல ஆஜராகிற என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல இந்த தீர்ப்பை நீங்க மாத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் இந்த தீர்ப்பை மாத்தி ஆகணும் அப்படின்னா, அவர் வந்து ஒரு கேஸை வந்து மேற்கோள் காட்டுறாரு. அதாவது வீராசாமி தீர்ப்பு இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து மேற்கோளா காட்டி அந்த நெடும்பாரா என்ன சொல்றாரு, இந்த விசாரணை இருக்கும்போது இதுக்கு மட்டும் எப்படி உள் விசாரணை நடந்தது, உள் இது நடந்தது, ஸோ அது அதை நீங்க காரணம் காமிச்சு அதே மாதிரி இதையும் நீங்க வேணா நடவடிக்கை எடுக்கணும். ஆக நீங்க உங்க ஜட்ஜ்மெண்ட்டை மாத்தி இது நாங்க கேட்ட மாதிரி எஃப்ஐஆரை வந்து ஃபைல் பண்றதுக்கான வேலையில நீங்க இறங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்படி நாங்க செய்ய முடியாது, நீங்க என்ன பண்ணுங்க, இந்த கேஸ் ஏற்கனவே அங்க இருக்கு பாத்தீங்களா, யாருக்கிட்ட அந்த அறிக்கை இருக்கு பாத்தீங்களா, அவங்க இந்த அறிக்கையை திறம்பட, அதாவது அவங்க இந்த அறிக்கையை ஹோல்ட் பண்ணாம அவங்க டக்குன்னு அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை செய்யணும். அவங்க செய்யாத பட்சத்துல நீங்க எங்க கிட்ட வாங்க, நாங்க இதை வந்து உங்களுக்கு செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நாங்க இந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்றோம், எஃப்ஐஆரை வந்து நீங்க ஃபைல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நாங்க தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த ஜனாதிபதி அவர்கள்கிட்டையும் பிரதமர்கிட்டையும் தான் இந்த அறிக்கை இருக்கு. அப்போ இந்த நடவடிக்கையை எடுக்க வேண்டிய ஆள் யாரு? ஜனாதிபதி அவர்களும் பிரதமர் அவர்கள் தான். இவர் நீதிபதின்ற பதவியிலிருந்து தூக்கணும் அப்படின்ற முடிவை யார் எடுக்கணும்? இவங்க ரெண்டு பேர் தான். யாரு? ஜனாதிபதியும் பிரதமரும் எடுக்கணும். இல்லை அந்த அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அந்த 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 மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற முடிவை யார் எடுக்கணும்னா இவங்க ரெண்டு பேர் தான் இருக்கணும். ஸோ முடிவை எடுக்க வேண்டிய இடத்துல அவங்க இருக்காங்க. ஆனா கேள்வி யாரை நோக்கி வருது? அதாவது துணை ஜனாதிபதி அவரோட கேள்வியை யாரை நோக்கி வைக்கிறாரு? உச்ச நீதிமன்றத்தை நோக்கி வைக்கிறாரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அவரோட இந்த கேள்வி மூலமா அவர் போலியா ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ உச்ச நீதிமன்றம் வந்து வர்மா நீதிபதி வர்மாவை காப்பாத்துற மாதிரியும் அவர் மேல எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ண விடாம அவரை வந்து தற்காப்பு பண்ற மாதிரியும் இவங்க காட்டுறாங்க. ஆனா உண்மை என்னன்னா நடவடிக்கை எடுக்க வேண்டியது ஜனாதிபதி அவர்களும் பிரதமர் அவர்களும் தான். அதனால அவங்க என்ன சொல்றாங்க, ஏ புரோட்டோகால் படி நாங்க எதுவும் செய்ய முடியாது, அவங்க தான் செய்யணும், அவங்க செய்ய வேண்டியவங்க செய்யாம நாங்க இதை வந்து செய்ய முடியாது, அவங்க செய்யாத பட்சத்துல அதை உறுதிப்படுத்திட்டு இங்க வாங்க, நாங்க அதை அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவர் கேள்வி கேட்க வேண்டிய ஆள் யாருன்னா அவங்க ரெண்டு பேர். ஆனா அவங்கள கேள்வி கேட்காம இவர் ஏன் உச்ச நீதிமன்றத்தை கேள்வி கேட்கிறாங்கன்னா, இப்போ சமீபமா இதே போக்கு தான். எப்ப எப்ப இந்த ஆளுநர் அவர்களுக்கு மூன்று மாசம் கெடுன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, இந்த தமிழக அரசு கொண்டு போய் இந்த மாதிரி ஒரு மனு தாக்கல் பண்ணுச்சு, இந்த மாதிரி ஆளுநரோட பெரிய போராட்டமா இருக்கு, அவர் எதுக்கு எடுத்தாலும் தடையா தான் இருக்காரு, எதுலையும் கையெழுத்து போட மாட்டாரு, இது வந்து ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு முட்டுக்கட்டை மாதிரி இருக்கார் தமிழ்நாட்டில் ஆளுநர் ரவி அவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு இந்த உச்சநீதிமன்றத்துல ஒரு மாசான ஜட்ஜ்மெண்ட் வருது. அதுதான் வந்து இல்லை உங்க இஷ்டத்துக்குலாம் நீங்க போட முடியாது, உங்களுக்கு தனிப்பட்ட அதிகாரம் எதுவுமே கிடையாது, மாநில அரசு என்ன சொல்லுதோ அதை தான் நீங்க செய்யணும், நீங்க அவங்க சொல்றதை கேட்கறதுக்கு ஆலோசனை ஆலோசனை கொடுக்கறதுக்கு மட்டும் தான் உங்களுக்கு இது, அவங்க ஆலோசனைப்படி தான் நீங்க நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு மாசான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததோட இல்லாம அவங்களுக்கு ஒரு டைம் லிமிடேஷனும் வச்சிருக்காங்க. என்னென்ன மூணுல இருந்து ஆறு மாசம் ஒன்பது மாசத்துக்குள்ள இந்தந்த வேலைகளை இந்தந்த டைம் பீரியட்ல செய்யுங்க அப்படின்னு. அதோட நிறுத்தினாங்களா? அது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்றாங்க, இது எல்லா மாநில ஆளுநருக்கும் பொருந்தும், கூடவே சொல்ல போனா ஜனாதிபதிக்கும் இது பொருந்தும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லிடுறாங்க. இங்கதான் இவங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. ஒரு உச்சநீதிமன்றம் நம்ம கிட்ட வந்து சொல்லுதே அப்படின்னு அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தோட பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சவர் தான் தன்கர். இன்னைக்கு வரையும் அந்த பிரச்சனை வந்து ஓயவே இல்லை. ஸோ இவர் வந்து வெளியே எப்படி காட்டுறாருன்னா, இந்த மாதிரி உச்சநீதிமன்றம் ஏதோ வர்மாவை காப்பாத்துது, அதனால தான் அவங்க மேல எஃப்ஐஆர் போடணும். வர்மாவை காப்பாத்தினா எதுக்கு அவங்க மேல அஞ்சு பேர் ஐந்து ஐந்து பேர் கொண்ட நீதிபதிகள் ஒன்னா சேர்ந்து அதுக்கு ஒரு டிஸ்கஷன் பண்ணி அவங்க மேல ஒரு விசாரணை நடத்தி அந்த விசாரணைக்கும் போதாதுன்னு சொல்லி மூணு ஹைகோர்ட் நீதிபதிகளை வந்து கொண்ட ஒரு குழுவை ஏற்பாடு பண்ணி அந்த குழு வந்து விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் இவர் தனியாக விசாரணை பண்ணி அவருடைய வாக்குமூலத்தை வாங்கி இந்த ரெண்டு வாக்குமூலத்தை கொண்டு போய் ஜனாதிபதி கிட்ட கொடுத்து இவ்வளோ வேலை இவங்க பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவருக்கு வந்து எந்த ஹியரிங்கும் கொடுக்க கூடாது அப்படின்னு டெல்லி தலைமை நீதிபதிக்கும் உத்தரவிடுறாங்க. அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதிக்கும் உத்தரவிடுறாங்க. நீதிபதியா இருந்து உட்காந்து எந்த கேஸையும் விசாரணை செய்ய முடியாது அல்ல நிலைமைக்கு அவரை கொண்டு போய் வச்சிருக்காங்க. இப்போ அவர் மேல எஃப்ஐஆர் போடணுமா, தண்டனை கொடுக்கணுமா, ஜெயில போடணுமா, இல்லை என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா அந்த முடிவை எடுக்க வேண்டியவன் யாரு? ஜனாதிபதியும் பிரதமர் அவர்களும். அப்ப ஏன் இவங்க ரெண்டு பேர் ஜனாதிபதி அவர்களும் பிரதமர் அவர்களும் ஏன் சைலண்டா இருக்காங்க? அப்ப காப்பாத்துறது இவங்க ரெண்டு பேர் தானே, இவங்களை நோக்கி ஏன் இந்த கேள்வி போக மாட்டேங்குது? அப்ப இவங்க சொல்ற அந்த பெரிய சுறா யாரா இருக்கும் அப்படின்ற டவுட் நம்மளுக்கே வருது. யாரு ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்களோ அவங்கள நோக்கி தான் நீங்க வந்து அந்த கேள்வி கேட்கணும். சம்மந்தமே இல்லாம எதுக்கு உச்ச நீதிமன்றத்தை பார்த்து இந்த கேள்வி கேட்கிறாரு? அப்போ நம்மளுக்கே தெரியுது அந்த பெரிய சுறாவா யாரா இருப்பாங்க. ஏன்னா இவங்க கேட்கறாங்க, பணம் கொடுத்தது யாரு, பணம் வாங்கினது யாரு, இந்த இந்த பணம் வா வாங்கப்பட்டதால் இவர் யாருக்கு ஃபேவரா வேலை செஞ்சாரு, யார் பயனடைஞ்சாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம்னா இந்த மாதிரியான தண்டனை கொடுக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழலுக்கு அவர் போனால் அதுக்கு எஃப்ஐஆர் பதிவு பண்ணுன்றாங்க. அப்போ நீங்கள் அதை கேட்க வேண்டிய ஆள் அவங்க ரெண்டு பேரும், அதை விட்டு நீங்கள் உச்சநீதிமன்றத்தை கேட்க கேட்டுட்டு இருக்கீங்க. இது இதுக்கு இது முழுக்க முழுக்க எதை காட்டுது அப்படின்னா, இவர் தொடர்ந்து ஏதாவது உச்சநீதிமன்றத்தோட போராடிட்டே இருக்கணும். ஏன்னா இப்ப சமீபமா தானா நேரடியா கேட்க முடியாம ஜனாதிபதியை தூண்டி விட்டு பதினாலு கேள்வி கேட்க வச்சாங்க பாத்தீங்களா மோடி அரசு. அந்த மாதிரி தான் இவரும் சும்மா நீயும் ஏதாவது கத்திட்டே இருப்பா, ஏதாவது சொல்லிட்டே இரு, அப்படி ஏதாவது சொல்லிட்டே இருந்தாதான் நமக்கு பவர் இருக்க மாதிரி தெரியும். இல்லை நம்ம அமைதியா இருந்துட்டோம்னா உச்ச நீதிமன்றத்துக்கு தான் எல்லா பவருமே இருக்கு அப்படின்ற மாதிரி ஆயிடும். அதுக்கு போதாது இப்போ தலைமை நீதிபதியா பொறுப்பேற்றுட்ட பி ஆர் கவாய் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எல்லாத்த விட சட்டம் தான் பெருசு. அவர் ரொம்ப தெளிவா சொல்றார், நீதிமன்றமோ இல்ல பாராளுமன்றமோ இல்ல நிர்வாகமோ இது மூணும் மூன்று தூண்கள் தான். இந்த மூன்று தூண்களும் சமமா இருக்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை, அதாவது பே பேசிக் ஸ்ட்ரக்சர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டம் தான் அப்படின்னு அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு. இதெல்லாம் இவங்களால ஜீர்ணிச்சிக்க முடியல, அப்படியே கொழுந்து வெட்டி எரியுது. ஏதாவது ஒன்று அவங்கள தாக்கி பேசணும், எதுலையாவது சிக்க வைக்கணும் அப்படின்னு மேம்போக்கா இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஏன் எஃப்ஐஆர் கூட போடல, இதே ஒரு சாதாரண மனுஷன்னா எஃப்ஐஆர் போட்டு நீங்க பெரிய விஷயமாக்கி இருப்பீங்க, ஆக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய புள்ளி இருக்காங்க, இவர் காசு வாங்கி இப்படி இதுவாகியிருக்காரு பார்த்தீங்களா, இந்த பதினஞ்சு கோடி கிட்ட இவர் வந்து வாங்கியிருக்காருன்னா இது பிக்காது ஏதோ ஒரு பெரிய புள்ளி இருக்காங்க, அதை தான் ஒரு பெரிய சுறா, யார் அந்த பெரிய சுறா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அந்த பெரிய சுறா யாருன்னு கண்டுபிடிக்கணும்னா நீங்க யாரை கே போய் அவங்களை கேளுங்க, இந்த மாதிரி ஏன் இந்த அறிக்கையை வந்து நீங்க சைலண்டா போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்றத நீங்க அவங்கள கேளுங்க. அவங்க பதில் சொன்னாங்கன்னா அந்த பெரிய சுறா, குட்டி சுறா, இன்னும் சின்ன சின்ன மீன்கள் யாருன்றது எல்லாத்தையுமே வந்து வெளிப்பட்டுரும். கேட்க வேண்டிய இடத்துல கேட்காம இந்த மாதிரி உச்ச நீதிமன்றத்தோட தொடர்ந்து இதே மோதல் போக்காவே இருக்கிற பொழப்பை வந்து பார்த்துட்டு இருக்காரு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துணை ஜனாதிபதி தன்கர் அவர்கள். அது மட்டும் இல்லாம துணை ஜனாதிபதி தன்கர் வந்து இன்னொரு இதுவும் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நீதிபதிகள் மேல டக்குன்னு எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியல, அதுக்கு சில அனுமதிகள் வாங்க வேண்டியது இருக்கு, அதனால இதுதான் சரியான டைம், உடனே இந்த அனுமதியை வந்து ரத்து பண்ணணும், அந்த அனுமதியெல்லாம் ரத்து பண்ணாதான் இவர் மேல ஆக்ஷன் எடுக்க முடியும், அதனால தான் எஃப்ஐஆர் கூட போட முடியாத ஒரு சூழல் இருக்கு. ஸோ இந்த முன் அனுமதி அப்படின்ற இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நேரம் வந்துருச்சு, அதை ரத்து ரத்து செய்ய வேண்டிய நேரம் வந்துருச்சு. உடனடியாக அதை ரத்து செஞ்சுட்டா, அதாவது இந்த மாதிரி நீதிபதிகள் மேல எடுத்தோ கவுத்தோம்லாம் கே ஒரு கேஸ் ஃபைல் பண்ண முடியாது, அதுக்கான தீவிர விசாரணை தெரிஞ்ச பிறகுதான் எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்க முடியும். அதாவது உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியோட அனுமதி வேணும், ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சில புரோட்டோகால்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டா யார் யாரெல்லாம் இவங்களுக்கு அகெயின்ஸ்டா தீர்ப்பெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள மேல ஏதாவது ஒரு பழியை போட்டு ஏதாவது ஒரு கேஸை போட்டு அவங்கள அங்கேருந்து வெளியே அனுப்புறதுக்கு ஈஸியாகிடும், ஒரு வழி கேட்டை திறந்து வைக்கிறத மாதிரி ஒரு வழி ஆகிடும். ஆக இதையும் நீங்கள் கேன்சல் பண்ணுங்கன்ற மாதிரி இன்னொரு சர்ச்சையான கருத்தையும் சொல்லியிருக்காரு. ஸோ தன்கர் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த முடிவு உச்ச நீதிமன்றத்து கையில் இல்லை, இவர் மேலே அதாவது ஜஸ்டிஸ் வர்மா மேலே ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னா ஜனாதிபதி அவர்களும் பிரதமர் அவர்களும் தான் இதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழல் இருக்கு. அவங்களோட அதிகாரமாக அவங்க கிட்ட தான் இருக்கு. ஸோ அந்த அதிகாரத்தை யூஸ் பண்ணாமல் கிடப்பில் அறிக்கையை கிடப்பில் போட்டு வச்சிருக்கிறது அவங்க. ஸோ அவங்க கையில தான் இருக்கு வர்மா மேலே வந்து கேஸ் எடுக்கிறதோ, அதாவது நீதிபதி வர்மாவுடைய நீதிபதி பொறுப்பை பிடுங்கிறதா, அவர் வந்து சாதாரண மனுஷனாக்கிறதா, அவர் மேலே எஃப்ஐஆர் போடுறதா, அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறதா இல்லையா அப்படின்ற எல்லா பவரும் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஜனாதிபதி அவர்கள்கிட்டையும் பிரதமர்கிட்டையும் தான் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் எடுக்க போகிற முடிவில் தான் தெரியும் வர்மா மீது என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும், அது வந்து தண்டனை நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.